Bigg Boss என்பது ஸ்கிரிப்டே கிடையாது. நம்மள வந்து பாத்தீங்கன்னா Bigg Boss ஹவுஸ்குள்ள அடைச்சிட்டாங்கன்னா எந்தவித ஒரு சமூக ஊடகங்கள், வலைதளங்கள் யாரையுமே நம்ம பார்க்க முடியாது, எதுவுமே தெரியாது. ஒன்ஸ் Bigg Boss ஹவுஸ்ல அடைச்சிட்டாங்கன்னா அங்க நடக்கும் அனைத்தும் உண்மையே, உள்ளே நடக்கும் விஷயங்கள் அனைத்தும் உண்மையே.
ஏன் திடீர்னு உங்களை வெளியே அனுப்புனாங்க? பல பேர் வந்து அந்த வருத்தத்துல இருக்காங்க.
உண்மைதாமா. மக்கள், பொதுமக்கள் மத்தியில ஒரு வெளியில நிறைய குழந்தைங்களும் அழுக ஆரம்பிச்சிட்டாங்கம்மா. இப்ப என்ன ஒரு விஷயம் தெரியுமா, நடிப்பு அரக்கன் இத பச்சை குழந்தையில இருந்து பெரிய ஆட்கள் முடிய பயங்கர வைரல் ஆச்சு. ஃபேமிலி ஆடியன்ஸ் ஃபுல்லா கேட்ச் பண்ணிட்டோம். சோ எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதுவும் இல்லாம விஜய் டெலிவிஷன், ஜியோ ஹாட் ஸ்டாருமே நம்மளை வந்து பாத்தீங்கன்னா செல்ல பிள்ளையா தான் வச்சுக்கிட்டாங்கம்மா. என்ன நடந்துச்சு அப்படின்னு தெரியல. நான் எனிவே நம்மளை இவ்வளவு நாள் வச்சு அழகு பார்த்திருக்காங்களா, அதிகமா ப்ரொமோல வந்திருக்கோம், நம்மள அதிகமா முகத்தை ஃபோக்கஸ் பண்ணிருக்காங்க, ஷோவுலயுமே வந்து உங்களை நல்லா ஜூம் வச்சிருக்காங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில கொண்டு சேர்த்த விஜய் டெலிவிஷனுக்கும் ஜியோ ஹாட்ஸ்டாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோமா.
டைட்டில் வின்னர் யார் சொல்லுவாங்க?
அது இப்போதைக்கு சொல்ல முடியாதுமா. ஏன்னா முன்னாடியை விட இப்ப கொஞ்சம் போட்டியாளர்கள்லாம் சுமாரா தான் இருக்காங்க. இன்னும் டைம் இருக்கு இல்லையா, 50 நாள் தான் இருக்கு, இன்னும் வைல்ட் கார்டுலாம் வேற இருக்கு. சோ யாராவது உள்ளுக்குள்ள போனாங்கன்னா கேம் மாறும். அதனால இப்போதைக்கு அதை எதுவும் தெரியலமா. அது மதுரை மீனாட்சி தாயி பிக் பாஸ்ல நான் போவேன்னு நினைக்கல. அந்த மதுரை மீனாட்சி தாயோட அருள்னால உள்ள போயிட்டோம். சோ அதே அருள் திருப்பி மீனாட்சி தாயோட அருள் கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா சோ திருப்பி ஒரு போகணும்னு மக்கள் வந்து கோரிக்கையை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கோரிக்கை நிறைவேறினா நம்ம நல்லபடியா பயன்படுத்திக்கிறோம்.